நான் பார்த்ததுலயே ரொம்ப அழகான கல்யாணம் எங்க கல்யாணம்.
உள்ள சொந்தமெல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே, அழகா பூத்த தோட்டம் தான். அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே, அழகா பூத்த தோட்டம் தான். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. நம்ம வில்லேஜில் போய் கல்யாணம் பாரு, மீனாட்சி சுந்தரேசா.
வானம் வரை எட்டும் எங்கள் வாழ்த்து சத்தம் தான், காலம் கை தட்டும் இனி காதல் முத்தம் தான். வானம் வரை எட்டும் எங்கள் வாழ்த்து சத்தம் தான்.
இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா இவன் தானா?
ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணன் என்ன பேர்?
சாகித்ய.
சாகித்ய. அக்கா உங்களுக்கு? பல்லவி. இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு
இங்கே ஒரு ஃபங்க்ஷன்,
ஃபங்க்ஷன் உண்டு. என்ன வெளியாக்கள் ஃபங்க்ஷனு போன மாதிரி ஃபங்க்ஷன் உண்டுன்னு சொல்றீங்க, என்ன
கல்யாணம் தான்.
கல்யாணம் தான்? என்ன இப்போ ஒரு பல நாளுக்கு ஏன்னா வேணாம்
ம் ம் ஓ, அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி சொல்லலாம்.
ஆ.
லவ் மேரேஜ் போலையா?
ஓ,
எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி சொல்லேக்கு பல நாள் கணவன்டா அப்படி சொல்லேக்கு.
5 வருஷம் லவ் பண்ண.
5 வருஷம் லவ். ஓகேண்ணா. இப்போ எங்கண்ணா SREESAI SURPRISE delivery கூட உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு.
ஓகே.
எங்கள் சார்பாக உங்களுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் உங்களோட குடும்பம் மற்ற சொந்தக்காரரோட சந்தோஷமா இருக்கணும், சரியா அக்கா?
ம்.
என்ன சந்தோஷமா இருப்பீங்களா? இப்போ சரியா மாப்பிள்ளை இன்றைக்கு யார் தந்தான்னு சொல்லணும், மற்றது பொண்ணு நீங்களும் தான்.
அதுதானே பிரச்சனையே, அதுதானே பிரச்சனை பெருமே.
அதான் பிரச்சனை. என்ன இப்போ அக்காண்ட சைட்டால வந்ததோ உங்களோட சைட்டால வந்தவனோ ஒரு குழப்பமா?
ம். அக்காண்ட சைடால வந்தா அங்கே எங்கேன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம்.
வெளிநாடு தான், பொரிந்த
வெளிநாடு தான். அக்காண்ட சைடா?
அக்காண்ட சைட் தானா? யோசிங்க. இங்கே 50,000 ரூபா காசு இதுவும் மற்ற ஒரு பிரேமம் தந்துருக்குறாங்க.
அக்காண்ட அக்காவா இருக்கும்.
பேரை சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
சங்கவி. ஆ,
சொல்லுங்க அக்கா.
சரி சொல்லேன். இந்த சைடுன்னா சொல்றேன்.
சரி சரி, நீங்கள் சொல்லாட்டியும் பரவாயில்லை, எங்கண்ண ஃபர்ஸ்ட் கிஃப்ட் உங்களுக்கு தாரோம். இந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
சங்கவி அஞ்சு பேர்.
என்னக்கா யோசிங்க.
ஆ, உங்களுக்கு தெரியாது அக்காவுக்கு?
சங்கவி.
இல்லை, அக்கான வழிதான். வெள்ள, ஓ வெள்ளை அக்கா. ஓ அக்கான வழிதான்.
அப்ப சங்கவி தான்.
இல்லை இல்லை, ஃபாரின்ல இருந்தா நான் ஏர்மன் அதுகளெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவன் நாட்டையும் சொல்லி போட்டு யார் தந்தான்னு சொல்றது அசுவம். ஓகே ஓமோ சரி அக்கா, யாருன்னு தெரியாதா என்ன? அப்ப மாப்பிள்ளை உங்களோட சைட்டால யாராவது வந்திருக்க மாட்டேன், தர மாட்டேனோம்.
எங்கட சைட்டால எல்லாரும் வந்துட்டேன், வராம
இந்த இவையெல்லாம் தர மாட்டேனோம். உங்களை எல்லாரும் வந்துட்டோமா, நேரம் வந்துட்டோம்.
எல்லாம் நேரா வந்துட்டேன். ம் ம்
அதனால இப்படி சர்ப்ரைஸா எல்லாம் தர. சரி, அப்ப இதை உடைச்சி பார்ப்போம் யார் தந்தானு. பிரேம் தானே, பிரேம்ல இருக்கு.
சரி,
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உடையுங்க. மிக்கி அந்த கிஃப்டை கொடுங்க.
உட உட
ஆமா, அந்த தட்டை வாங்குங்கம்மா.
அப்படியே எழுத்து உட.
இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. யாரு மாப்பிள்ளை வழியா?
சத்தியனா உண்ட வழி இல்லை,
மாப்பிள்ளை என்கிற யாரு? ஃப்ரெண்டா? ஆ ஓகே. ஆ மாப்பிள்ளை உங்களோட சைட்டாலாம் வந்திருக்கா? இங்கே என்ன எல்லாரும் வந்தவேன்னு சொன்னாங்க, வேற இல்லையே, வேற இல்லையே.
அதான் வேற இல்லை, அதான் குறை.
அதான் கூற என்ன.
ஆ
ஆனா அவர் எங்கள் மூலம் வந்திருக்கிறார் தானே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரி சரி, வேற என்னது சொல்றேன், நன்றி தான் சொல்லணும்.
நன்றி தானே. உங்களுக்கு அங்க அவங்க நினைப்பு வேற போகுது, கல்யாணம் காட்டினா அதானே. உங்களையே மறந்துட போறீங்க. நம்ம நாங்க அட்டையிலேயம்மா. இல்ல சர்ப்ரைஸ் கிட்ட போறதானேம்மா. பிரேம் நல்லா இருக்கா? வாழ்த்துப்பா. மாப்பிள்ளையும் மடிவா இருக்கிறா, பொம்பளையும் நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? ஜோடி பொருத்தம் சூப்பர். ஓகே பாய். என்ன கொஞ்சம் பேர் பார்த்துக்கொண்டு நிற்கிறோம், ஃபங்க்ஷனும் நடக்குது. அவங்களும் சொன்னவங்க வேலைக்கு தான் முடிக்க சொல்லி. ஓகே பாய் காட்டுங்க, எல்லாரும் காட்டுங்க.
ஓகே ஓகே, நன்றி. ஓ.